நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேலைப்பளு அதிகரிக்கலாம். கொஞ்சம் செலவுகளை எட்டி பார்க்கலாம். வீட்டில் வந்து கொஞ்சம் வீட்டு வேலைகள் நடக்கலாம், வீட்டு பூச்சி வேலைகள் நடக்கலாம். புதனெல்லாம் தள்ளி போகும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு விரிசல் விட்டுருச்சு, அதை வந்து பூசுறேன், இல்லை பிளம்பிங் ஒர்க்கு அதை வந்து சரி பண்ணுறேன்ற மாதிரி கொஞ்சம் பூச்சி வேலைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக சில செலவுகள் எட்டி பார்க்கலாம். அறுபது வயது தாண்டிய கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. இரும்பல் கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் படுத்து உடம்பு கொஞ்சம் படுத்தும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆக மொத்தம் இந்த மாதம் வீட்டுக்காக சில செலவுகளை கும்பராசிக்காரர்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியே தீரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான்காம் வீட்டு அதிபதி போய் பன்னெண்டுல உட்காந்துருக்கார். வீட்டுக்காக சில விரயங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். நல்ல விரயமாகத்தான் அது மாறப்போகிறது. இது வரைக்கும் நம்மள மாதிரி இந்த வீடு இப்போ கொஞ்சம் அப்படியே நயன்தாரா மாதிரி மாறப்போகுது. கிளியர்? ஸோ இப்போ வீடு நல்லானா சந்தோஷம் தானே. அதனால அதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை வரப்போகுது. வீட்டிற்கான செலவுகள் வரும், கவலைப்படாதீங்க, வந்தே தீரும். செவ்வனே கொடுப்பார் சுக்கிரன். அதனால அந்த அந்த வந்து கொஞ்சம் எடுத்து தனியாக அதுக்கான அமௌண்ட்டை ஆரம்பிக்கும் போதே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த தடவை கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடும் அக்கறையோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டிய மாதமாக இந்த தை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.